சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலான் என்பது சாதாரணமான ஒரு மாதம் அல்ல. ரமலான் என்பது சாதாரணமான ஒரு மாதம் அல்ல. உங்களுக்கும் ரப்புக்கும், உங்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் உள்ள தொடர்பு என்ன என்பதை ரமலானே தீர்மானிக்கிறது. ரமலான் தான் நமக்கும் ரப்புக்கும் மத்தியில் உள்ள தொடர்பு என்ன என்பதை ரமலானே தீர்மானிக்கிறது. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீங்கள் உங்களுடைய தொடர்பை எங்கே ஆக்குகிறீர்களோ அதை கொண்டுதான் அல்லாஹ் தாலா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறார். உங்களுடைய தொடர்பு எப்படி இருக்கிறது ரமலானில், அதை வைத்து தான் உங்களுடைய வாழ்க்கையின் மாற்றம் ஏற்படுகிறது. எனவே ரமலானில் நல்ல அமல்களோடு உங்களுடைய தொடர்பு இருக்க வேண்டும். எல்லா நேரமும் எல்லா நிலையிலும் அதிலே தனி கவனம் இருக்க வேண்டும். நம்மளுடைய நேரங்காலங்கள் பள்ளியோடு தொடர்பு இருக்க வேண்டும், குர்ஆனோடு தொடர்பு இருக்க வேண்டும், தொழுகையோடு தொடர்பு இருக்க வேண்டும், தராவீஹினோடு தொடர்பு இருக்க வேண்டும். நம்மளுடைய தொடர்பு எங்கே இருக்கிறதோ அதை கொண்டுதான் நம்மளுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள். ரமலானுடைய காலங்களில் இது விஷயத்தில் பேணுதல் இருக்க வேண்டும், பேணி பாதுகாக்க வேண்டும் என்று மார்க்க அறிஞர்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ரமலானில் நாம் தனிமையில் இருந்தாலும், வீட்டில் இருந்தாலும், அலுவலகத்தில் இருந்தாலும், வேலையில் இருந்தாலும், எங்கு இருந்தாலும் நம்மளுடைய காரியங்களை முடித்துவிட்டு, எதற்காக அங்க போனோமோ, வேலைக்கு போகும்பொழுது வேலையை முடித்துவிட்டு நம்மளுடைய தொடர்பு பள்ளியோடு இருக்க வேண்டும். அல்லது வேலை முடிந்து விட்டது, இன்னொரு வேலைக்காக காத்திருக்கிறோம் என்றால் அந்த நேரத்தில் திக்ரோடு நம்மளுடைய தொடர்பு இருக்க வேண்டும். இப்படி ரமதானுடைய காலங்களில் உங்களுடைய தொடர்பை எங்கே ஆக்கிக் கொள்கிறீர்களோ அதை கொண்டுதான் அல்லாஹ் தாலா உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறான் என்று மார்க்க அறிஞர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள்.